வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்னைக்கு நாம் சப்பாத்திக்கு ஒரு புரோட்டாவுக்கு கொடுக்கக்கூடிய குருமா தான் செய்ய போகிறோம். செமையாக இருக்க போகுது. அதுக்கு ஃபஸ்ட்டு நாம் ஒரு ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா எடுத்திருக்கேன். இதில் இது கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். முந்திரி இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு முந்திரி இது கூட சேர்த்து ஊற வைக்கலாம். முந்திரி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு எண்ணெய் சட்டியில் ஒரு குழிக்கரண்டி ஆயில் விட்டுருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒவ்வொரு பொருளும் நம்ம வதக்க வேண்டியதுனால ஒரு கர ஒரு குழிக்கரண்டி ஆயில் விட்டுருக்கேன். இந்த ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு அன்னாச்சி பூ, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு ஜாதிபத்திரி, ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சம் கல்பாசி. இது அப்படியே இதில் போட்டுடலாம். இது நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணியிருக்கேன், இது கூட போட்டு வதக்கிடலாம். இது கூடவே பத்து பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், இதையும் போட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி தோலை சீவிட்டு கட் பண்ணி போட்டிருக்கேன். இது கூடவே ஒரு முழு பூண்டு தோலை உரிச்சிட்டு போட்டிருக்கேன். இதையும் நல்லா வதக்கிடலாம். அடுத்ததாக இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு அதை போட்டிருக்கேன். கடலைப்பருப்பு போட்டதும் இது கூடவே இந்த அளவுக்கு புதினா, இந்த அளவுக்கு மல்லித்தழை, இதையும் நல்லா வதக்கிடலாம். அடுத்ததாக இதில் ஒரு பெரிய தக்காளி, இதையும் நல்லா வதக்கிடலாம். எல்லாமே நல்லா வதங்கிட்டு இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆற வச்சிடலாம். இதில் நம்ம கரம் மசாலா போடலாம். ஆனால் கரம் மசாலுக்கு தேவையான அனைத்து பட்டை வகைகளும் நம்ம வந்து இதில் போட்டு வதக்கிட்டோம். அதனால் இதில் வந்து கரம் மசாலா போட வேண்டியதில்லை. மிளகாய்த்தூள் கலருக்காக போட்டுக்கலாம். ஆனால் பத்து பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். அதனால் நம்ம கலருக்குன்னு பார்த்துட்டு இதில் வந்து மிளகாய்த்தூள் போட்டோம்னா ரொம்ப காரமாக இருக்கும், குழந்தைங்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் மிளகாய்த்தூள் விளக்கிட்டேன், கரம் மசாலாவும் விளக்கிட்டேன். ஓகே, எல்லாம் ஆறிட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டேன். அடுத்ததாக இது கூடவே ஊற வச்ச கசகசாவை ஒன்றா ஊற்றிக்கலாம், தண்ணியோடவே ஊற்றிக்கலாம். அடுத்ததாக இது கூட அரை மூடி தேங்காய் துருவி போட்டிருக்கேன். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கிட்டு வரலாம். ஓகே, நல்லா நைஸாக அழகாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அதே எண்ணெய் சட்டியில் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் ஹீட் ஆனதும் தாளிப்புக்காக சும்மா சிம்பிளாக ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு இனுக்கு கருவேப்பிலை. இது வதங்கினதும் அரைச்சி வச்ச மசாலாவை ஊற்றிடலாம். இதில் உள்ள மசாலாவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதில் கலக்கி ஊற்றிடலாம். இப்போ இதில் தேவையான அளவு சால்ட்டு. எப்போவுமே நாம் வந்து கலரை பார்க்கக்கூடாது, அதில் உள்ள அந்த மணத்தையும் அந்த சுவையவும் தான் நாம் பார்க்கணும்.
இது கூட சேர்த்து நம்மளுடைய உடலுக்கு இதில் சேர்க்கின்ற உணவு சுவையை மட்டும் தருதா அப்படின்னு பார்க்காம ஆரோக்கியத்தை தருதா அப்படின்னு நாம் வந்து பார்க்கணும். ஓகே, குருமா ரெடி ஆயிட்டு இது மேலே நாம் மல்லித்தழையை தூவிக்கலாம். ஓகே, இப்போ நாம் டேஸ்ட் பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. இதை விட இன்னும் ஒரு மாடல் இருக்குது, அது இன்னொரு நாளைக்கு அந்த குருமாவை செய்கிறேன். இப்போ இந்த வீடியோவுக்கு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.